G K Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முற்பகுதி வரை சோதனையும் பிற்பகுதியில் சாதனையான விஷயங்களும் தோன்றக்கூடிய ஒரு மாதமாக அமையும். காரணம், உங்களுடைய ராசி அதிபதி மூன்றுல நீசமடைகிறது தான். மூன்றுல சூரியன் இருந்தால் ஆதாயம் தான். கோல்சார கணக்குகள் மூணுல எப்பயுமே சூரியன் இருந்தால் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதியை அமைஞ்சு அவர் நீசம் பெறதுனால சில மனக்கவலைகளை நீங்கள் அனுபவிக்கலாம், மன உளைச்சல்களை அனுபவிக்கலாம். ஆனால் நவம்பர் மூணாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் கூட சேர்ந்து உச்சமடைகிறதுனால, அது நீசபங்க ராஜயோகமாக மாறதுனால முதல் பதினஞ்சு நாள் இருந்த சோர்வுகள்லாம் விலகி மாதத்துடைய பிற்பகுதியில், ஐப்பசி மாதத்துடைய பிற்பகுதியில் நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஆக்கபூர்வமான விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கடுமையான வேலைகள் ஏற்படலாம். ஓய்வு உளைச்சல் இல்லாமல் உழைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு சோர்வையும் கொடுக்கும். ஆனால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களுடைய அறிவாற்றலாலையும் நீங்கள் வந்து ரொம்ப சுலபமாக அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. ஏன்னா மூணில் வந்து சூரியன் மட்டும் இல்லாமல் புதனும் இருக்குது, செவ்வாயும் இருக்குது. ஆனால் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு இந்த செவ்வாய் நான்காம் இடத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து உடல்நிலையில் கவனத்தை எடுக்கணும். ஓவர் வேலை பளுவால் நீங்கள் வந்து அவஸ்தையை ஏற்றுக்காமல் இருக்கிறது நல்லது. திட்டமிட்டு காரியங்களை பணியாற்றக்கூடியது நல்லது. இரவு நேர வேலைகளை குறைச்சிக்கிறது நல்லது. இரவு நேர வேலைகளை அதிகமாக்குறதுனால உங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் ஏற்படும். அது உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சூழல். ஆனால் பனிரெண்டில் இருக்கிற குரு உங்களுடைய சுகஸ்தானத்தையும் உங்களுடைய நோய் ஸ்தானத்தையும் உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்வையிடுறது மிகுந்த சிறப்பு கொடுக்கும். அது உங்களுக்கு அப்பப்போ ஒரு நல்ல எனர்ஜியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தப்பட்டதில் பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது சக ஊழியர்கள் அவங்கக்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கடைப்பிடிக்கிறது நல்லது. மற்றவங்களுடைய வம்பு வழக்குகளுக்கு போகவே போகாதீங்க. இல்லை அடுத்த ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து உங்ககிட்ட வரத்துக்கு அனுமதிக்காதீங்க. இது ரெண்டும் உங்களுக்கு வந்து நிறைய நிம்மதியை உண்டு பண்ணும். மேலதிகாரிகள் அப்பப்போ உங்களுக்கு நேர விரயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து திட்டமிட்டு நீங்கள் வேலையை செய்கிறது நல்லது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது முழுமையான சிறப்பான நேரம் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படக்கூடிய நேரமாக அது அமையாது. நவம்பர் மூணுக்கு மேலே ஆதாயம் அதிகரிக்கும். ஆடை ஆபரண தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, பப்ளிஷிங் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, உங்கள் ஐடி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கணக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த ஆதாயம் நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே தோன்றும். ஹோட்டலு, பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மிகுந்த சிறப்பு நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே தோன்றும். எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறையில் பணிபுரியக்கூடியவங்க, கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மிகுந்த ஆதாயங்கள் தோன்றும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமாக தான் இருக்கும். ஆனாலும் நவம்பர் மூணாம் தேதி வரைக்கும் குடும்பத்தில் கூச்சல் குழப்பம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரியால் இந்த மாதம் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரத்தால் நவம்பர் மூணுக்கு மேலே ஆதாயங்கள் ஏற்படுறது. குழந்தைங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய படிப்பும் சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சம்பந்தமில்லாத உடல் வலிகளோ அல்லது உடல் சோர்வால் ஏற்படக்கூடிய நோய்களோ அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே நவம்பர் மூணுக்கு மேலே சீர்பட்டு சுகமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நலம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதிகள், கைலாயநாதர்.